சரி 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 சரி.
ஆமா ஏய், ஏய் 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 ஏய், சொன்னால் தெரியும்.
அப்படி இதை சபையாடி வந்திருக்க முடியும். இன்னார் இனியார் என்னுடைய விளக்கம் என்ன சொன்னால் தெரியும்.
ஆமா ஆமா.
அப்ப நான் சொல்லிக் கொண்டே வருகிறேன்.
ஏய், அஜாக்கிரதை விடுத்து சர்வ ஜாக்கிரதை காவல் இருப்பேன்.
உன்னுடைய காவலாக எப்படி இருப்பான்? அதிகாரத்தை விடுத்து சர்வஜாக்கிரதை காவல் போகட்டும்.
சர்வ ஜாக்கிரதை காவல் இருப்பேன். ஆமா.
நான் யாருக்கு விளக்கமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
மகாராஜா,
அப்படி மன்னர் சூரியனுக்கு
யமனாக காலம் என்று சொல்லக்கூடிய யமனுக்கு ஒப்பாக வாழ்ந்து வரீங்க.
அது மட்டுமா? என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய நாடு என்ன, விளக்கமாக சொன்னதே உண்டாக தெரியும்.
சொல்லுங்க. ஏய், அப்படியாகட்டும்.
பேசாத போயாடி, பேமானி முண்டே.
ஹாய், அப்படி என்னுடைய நாடோ காந்தார தேசம்.
மகாராஜா, ஏய், உங்களுடைய நாடோ காண்டியார்ன தேசம்.
காந்தியார தேசமா மதையார தேசமா? காந்தியார தேசம். கபடி. ஹாய், என்னுடைய நாடோ காந்தார தேசம்.
காந்தார தேசம்.
காந்தார தேசத்தை நீதியோடு நேர்விடும் ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஏய், ஆண்டவருக்குரிய நெல்ல கனகா கலகாவா?
வேறு ஒரு நெல்லு கலகாரம் இருப்பாங்க.
நீங்க தான் உங்க பயிர் என்ன கேட்டீங்களா?
ஏன்னா பொய்யே சொன்னாலும் பொருந்து சொல்லணும்.
ஆஹா,
கமலாட்டி கேட்குற கேள்வியே நீ கரெக்டா பொருந்துற மாதிரி கேட்கணும்.
என்ன?
என்னுடைய பெயர், ஆமா,
ஓ, பெயரா? என் காதுல பயிர்னு கேட்டு ஐயா, அதனால தான் கேட்டேன் நெல்ல கலகாவான்னு.
கைநேல தண்ணி கட்டுறவங்களா நீ அப்படிதான் இருக்கும்.
ஆஹா, சொல்லுங்க.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? அந்த மூன்று எழுத்து அந்த பேரே, அந்த நாடு எழுத்த தள்ளி போரே. அந்த மூன்று எழுத்து அந்த பேரே, நாடு எழுத்த தள்ளி போரே.
அரிசி மாவால கோலம் போடு, அரிசி மாவால கோலம் போடு, அரிசி மாவால கோலம் போடு, இவனை தூக்கிட்டு போய் ஏரியில போடு.
ஹாய் மாதவா, நீ பாடலா பாடி வந்த பாடலாகப்பட்டது மிகவும் அழகாக இருக்கு.
மகாராஜா, ஆ ஆ,
இருந்தாலும் இந்த மிருதங்க சவுண்ட்ல எனக்கு சரியா கேட்கல.
அவ்வளவு தூரம் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்கடா உங்களால முடிஞ்சது.
ஆஹா, ஏய்,
அப்படி இந்த சத்தத்துல எனக்கு ஒண்ணுமே கேட்கல.
கேக்கல கேக்கல.
உன்னை ஒரே ஒரு முறை உன் பாட்டை பாடுற
ஆ ஐயா, நான் பாட்டு மூலியமா பாடுறதை விட அப்படியே வார்த்தையாவே சொல்லிடுறேன் ஐயா.
வார்த்தையாக சொல்ற சொல்றா சொல்றா.
ஆமா ஐயா, அரிசி மாவால கோலம் போடு.
அரிசி மாவால எதுக்கு கோலம் போடணும்?
ஐயா, அரிசி மாவால கோலம் போட்டா ஒரு 4 எறும்பு 4 ஈ அது சாப்பிட்டு அதோட வயிற்று பசி அது போக்கிக் கொள்ளும்.
போட்டா அடடா, 4 உயிரினத்துக்கு படியாத மாதிரி ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
நமக்கே ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ஆஹா,
மகாராஜா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் விடிய காலத்துல 4 மணிக்கு எழுந்துப்பாங்க.
விடியகாலைல 4 மணிக்கு எழுந்து
ஆமா, 4 மணிக்கு எழுந்துக்கிட்டு வாசல்ல சாணத்தை தெளிக்கிறாங்க. அந்த சாணத்தை எதுக்காக தெளிக்கிறாங்க?
வீட்டு எதிரில் எதுக்கு சாணத்தை தொலைக்கிறாங்க?
அந்த சாணத்துல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்
சாணத்துல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
அதிகம்.
வீட்டு எதிரில் தொலைச்சா
நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு கெட்ட கிருமி அண்டக்கூடாது.
கருத்து மிகவும் அழகா இருக்குதா?
அழகா இருக்கிறது அல்லவா?
ஆமா ஆமா.
அதனால தான் சொல்றேன், அந்த காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் விடிய காலை 4 மணிக்கு எழுந்துச்சு.
சரி, நீ தினமும் நாடகத்துக்கு கிளம்பி வந்துருவ.
ஆமா,
ஏன்னா உன் வண்டி பழைய வண்டி, அதுல பிரேக் கம்மி.
என்ன பண்றது, அதே ஆடியோ தாத்தகா புத்தகம் ஓட்டு வர வேண்டியதுதான்.
அதனால நீ பொழுதோட நாடகத்துக்கு கிளம்பி நீ வந்துருவ.
ஆமா ஆமா.
நான் என்ன இருந்தாலும் கூட ஆட்டணும்னு உனக்கு சொல்லிட்டு நான் லேட்டாக தான் வீட்டுல இருந்து கிளம்புவேன்.
ஆமா.
அதே போல நான் போறது சீக்கிரமா போயிடுவேன்.
ஆ
நான் எத்தனையோ நாள் காலையில உன் அதாவது நீ இல்லாதப்போ உன் பொண்டாட்டி என்ன போய்க்கிறேன்.
ஆ ஆ ஆ நான் இல்லாதப்ப ஏன் போன, நீ ஏன் போறா?
டேய் டேய் டேய், நீ தவறா நினைக்கக்கூடாது. ஏன்னா நீ வந்துட்டியா இல்லையான்னு விசாரிக்கிறதுக்காக உன் வீட்டாண்ட போவ.
அடடே, என் நாடகத்துக்கு அவன் கிளம்பிட்டானா இல்லையா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக போவீங்க.
போகும்போது உன் வீட்டு எதிரில் ஒரு நாள் கூட நான் சாணத்தை பார்த்தது இல்லையடா.
சரி ஐயா, அது நானா சொல்லுகிறேன், நீங்க நான் சொல்லுகிறீங்க.
என்ன?
அந்த காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள், எங்க வீட்டுல நான் இப்போ வந்து அந்த காலத்துல பெண்காவா?
ஆஹா, சரி சரி.
அந்த காலத்துல அந்த மாதிரி விடிய காலை 4 மணிக்கு எழுந்துச்சு சாணத்தை தெளிச்சு அரிசி மாவால கோலம் போடுவாங்க.
ஆமா,
ஆனா இந்த காலத்துல எப்படி தெரியுமா மகாராஜா?
என்ன செய்யறாங்க?
மகாராஜா, அந்த காலத்துல எல்லாம் முக்கியமா குறிப்பா வந்து இந்த பூஜை தான் வாஸ்து பார்ப்பாங்க.
ஏன்னா வீடு கட்டும் போது முதல்ல பூஜை ரூம் தான் வாஸ்து பார்ப்பாங்க.
கண்டிப்பா வாஸ்து பார்ப்பாங்க.
ஏண்டா? ஏன்?
நம்ம கடவுள் வந்து நம்ம வீட்டுல இருக்கணும்,
அடடா, கடவுள் நம்முடைய வீட்டுல இருக்கணும், நம்ம நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.
இருக்க வேண்டும், வாழ வேண்டும் அப்படின்னு பூஜை ரூமுக்கு தான் வாஸ்து பார்ப்பாங்க.
சாபா சாபா சாபா. ஆஹா, இந்த காலத்துல என்ன பண்றாங்க?
ஆனா இந்த காலத்துல எப்படி தெரியுமா மகாராஜா? குறிப்பா இந்த ஓத்துறமுக்கு தான் வாஸ்து பாக்குறாங்க.
ஏய், எங்க கட்டி வச்சுக்கிறாங்க? அதுக்கு தனியா கட்டி வச்சுக்கிறாங்க கம்பெனி அடியே. அது பாத்ரூம், குளிக்க அறை.
அதேதான் குளியுடைய அறை.
ஆமாடா, பொம்பளைங்க வெளியே வெளியே போய் பாத்ரூம் ஒண்ணு ஒண்ணு பெத்து போட்டு வந்துடுறாங்க.
மகாராஜா, குளிக்கிற அறை.
குளிக்கும் அறைடா.
குறிப்பா இந்த அட்டாச் பாத்ரூம் இல்லாத இந்த காலத்துல வீடே கட்டுறது கிடையாது.
ஆமா.
அட்டாச் பாத்ரூம் வீடு கட்டிட்டு மகாராஜா, நான் ஏற்கனவே சொல்லிருக்கிறேன், அந்த காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் விடிய காலை 4 மணிக்கு எழுந்துப்பாங்கன்னு.
ஆஹா, ஏ
ஆனா இந்த காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்றாங்க?
என்ன செய்யறாங்க?
காலையில மணி 7 ஆகும், சூரிய சூத்திர குத்திர எழுந்துக்குவாங்க.
என்னடா பேசுறீங்க?
நான்
கம்பு வழி அந்த குடிய ஓடுறேன், குடிக்கடை ஓடுற கம்பெனியாட்டி.
என்ன?
ஏய், ஒரு மத்தியத்துல சொல்றான்.
சரி மகாராஜா.
சா பூ ஒன்னு சொன்னா கூன்றா, இல்லைன்னா கூன்றா.
சார்
ஏய், ஒரு நடுமத்தில நீ சொல்ல மாட்டியா?
அடடே, சன்ட்ரா சொன்னீங்க. நான் இப்ப சொல்றேன் ஐயா.
சா கூ நீ சகுனி, இதில் இடையில் உள்ள எழுத்து தனிடா.
சா கு நீ சகுனி சாணி.
இந்த கம்யூனிட்டி இப்பதானே சிக்கனை வடை அப்பளமா சாப்பிட்டுக்கிறா.
ஆமா.
போய் தெரிஞ்சா வர சாணி.
ஆஹா,
அந்த சந்திர அதாவது துரியனுக்கு நான் ஒரு சனி நாள் வாழ்ந்து வரேன்.
சனியாக வாழ்ந்து வரீங்க.
அது மட்டுமா? வேற எப்படி என் உடன் பிறந்தவர் யார் தெரியுமா?
எப்படி சொல்லுங்க? யாருங்க ஐயா?
காந்தாரி உடல் பிறந்த போல அந்த கௌரவர் என்று சொல்லக்கூடிய திருதராட்டிரன்.
பாலன். ஏய். ஆஹா.
திருதராட்டிரனுக்கு இன்னொரு பேர் இருக்கு.
என்ன?
கௌரவன் சொல்லுவாங்க.
கௌரவர்.
கௌரவன் அப்படி என்று சொல்லக்கூடிய இன்னொரு பேர் இருக்கு.
ஏய். ஆமா ஆமா.
அந்த ஒரு பெற்றெடுத்த பிள்ளைகள் கௌரவாதி என்று சொல்லக்கூடிய துரியநாதிகளுக்கு நான் தென் திசையிலே வாழக்கூடிய காலன் கொப்பாக வாழ்ந்து வரேன்.
ஏய். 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 காலன் என்று சொல்லக்கூடிய யமனுக்கு ஒப்பாக வாழ்ந்து வரீங்க.
அது மட்டுமா?
ஆ.
டேய், நான் எப்படி வாழ்ந்து வரேன்?
ஐயா. எப்படி?
அந்த துரிய என்ன?
ஏய்.
மாமா.